வணக்கம் மக்களே. virat kohli டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு பெறக்கூடாது அப்படின்னு இர்ஃபான் பதான் மற்றும் மைக்கேல் கிளார்க் பேசியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். virat kohli 2020 ஜனவரி 1 முதல் 39 டெஸ்டுகள்ல 30.7 சராசரியில விளையாடிட்டு வராரு. 2028 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. இந்திய அணியோட சீனியர் வீரர் விராட் கோலியோட ஃபார்ம் சமீப காலமா பரபரப்பா பேசப்பட்டு வருது. சமீபத்துல முடிவடைஞ்ச பார்டர் கவாஸ்கர் டிராஃபில இந்தியாவோட தோல்விக்கு கோலியோட மோசமான ஃபார்ம் தான் முக்கியமான காரணமா இருந்தது. பெர்த்ல ஒரே ஒரு சதம் மட்டும்தான் virat kohli அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு அரை சதம் கூட அவரு அடிக்கல. ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே போற பந்துகளை விளையாட முயற்சி பண்ணி பல முறை ஆட்டமிழந்திருக்காரு. 8 இன்னிங்ஸ்ல தொடர்ந்து இதே முறையில தான் virat kohli அவுட் ஆயிருக்காரு. இதுதான் ரசிகர்களிடையே virat kohli மேல கோபம் ஏற்பட காரணமாவும் அமைஞ்சது. பல முன்னாள் cricket வீரர்கள் கோலியோட இந்த பேட் ஃபார்மை பத்தி பேசிட்டு வராங்க. சில பேரு கோலி ஒரு நாள் போட்டிகள்ல கவனம் செலுத்துவதற்காக டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. டெஸ்ட் cricket ல விராட் கோலியோட எதிர்காலம் பத்தி ஆஸ்திரேலியா அணியோட முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் கருத்து தெரிவிச்சிருக்காரு. virat kohli ஏன் டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு பெறக்கூடாது அப்படின்னு மைக்கேல் கிளார்க் சொல்லியிருக்காரு. டெஸ்ட் cricket ல virat kohli விரும்புற அளவுக்கு அதிக ரன்கள் எடுக்கல அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவரோட திறமையை பத்தி நம்ம பேசியே ஆகணும். virat kohli இன்னைக்கு அடிக்கல அப்படின்னாலும் நாளைக்கே இரட்டை சதம் அவரால் அடிக்க முடியும். அவர் ஒரு சிறந்த வீரர். அவரா போதும் அப்படின்ற வரைக்கும் அவர் கண்டிப்பா விளையாடணும். அவர் இப்போ டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு பெற்றாரு அப்படின்னா ஒரே ஒரு அணிதான் தோற்க போகுது, அது இந்தியா தான் அப்படின்னு சொல்லிருக்காரு மைக்கேல் கிளார்க். இப்போ இர்ஃபான் பதான் மற்றும் யூசப் பதான் இவங்க ரெண்டு பேருமே கோலி கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களும் கோலி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி தான் வலியுறுத்தி இருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட சேவை இந்திய cricket டீமுக்கு கண்டிப்பா தேவை. நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஆடுற பிளேயர் இப்போதைக்கு இந்திய அணியில யாருமே கிடையாது. யங் பிளேயர்ஸ் எல்லாம் நம்பவே முடியாது. இன்னும் ஒரு 5 வருஷமாவது நீங்க டெஸ்ட் cricket ல ஆடணும். அதனால நீங்க ஃபார்முக்கு வந்தே ஆகணும். இந்தியா டெஸ்ட் வேர்ல்டு கப்பை வாங்கணும் அப்படின்னா நீங்க அணில கண்டிப்பா இருக்கணும். சோ இந்த தப்பை மட்டும் பண்ணிராதீங்க கோலி, பிளீஸ் இந்தியாவுக்காக இதை பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்க ஓய்வு முடிவை பத்தி யோசிக்கவே கூடாது அப்படின்னு இர்ஃபான் பதான் மற்றும் யூசப் பதான் கோலி கிட்ட பேசியிருக்காங்க. இந்த ஆஸ்திரேலிய தொடர் கோலிக்கு சரியா போகல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை இந்த பார்டர் கவாஸ்கர் தொடர்ல இந்திய அணி ஜெயிச்சு ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ற மாதிரி நிலைமை அமைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்தியா தான் ஃபைனல்ல ஜெயிச்சிருப்பாங்க. அப்படியே virat kohli மற்றும் rohit sharma கண்டிப்பா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அப்படி நடக்காத பட்சத்துல இப்போ கோலி rohit sharma என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ மைக்கேல் கிளார்க் மற்றும் இர்ஃபான் பதான் இவங்கெல்லாம் கோலி ஓய்வு முடிவுக்கு இப்போதைக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.